உண்மையிலேயே இந்த வெற்றி விழாவை நடத்துவதற்கு தகுதியானவர்கள் மகளிர்தான். ஏனென்றால் நம்முடைய கட்சிக்கு இன்றைக்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் நாம் பெற்றிருக்கிற வெற்றி. இந்த வெற்றிக்கு காரணமானவர்கள் அங்கே அதிக அளவிலே வாக்களித்த தாய்மார்கள் தான். அதிலும் குறிப்பாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை அளித்து அவரை ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்தவர்கள் பெண்கள் தான். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகளிலே எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெண்களுடைய வாக்குகள், எழுபத்தி நாலு சதவீத வாக்குகள் தான் ஆண்களுடைய வாக்குகள். ஐந்து சதவீதம் கூடுதலாக பெண்களுக்கே வாக்களித்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு மகத்தான வெற்றியை இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். அதுபோலத்தான் விழுப்புரத்திலும் அதிக எண்ணிக்கையில பெண்கள் வாக்களித்து இந்த வெற்றியை நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த வெற்றி மகளிர் சாதித்து காட்டியிருக்கிற வெற்றி.